வணக்கம், என் பேர் கண்ணனுங்க. நான் வா வாலாஜா காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சியில் விவி கோயில் தெருவில் நாங்கள் எல்லோரும் வசிச்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு பாதி நாங்கள் வழக்கமாக இந்த கோயிலை வந்து பல தலைமுறையாக நாங்கள் நாலஞ்சு தலைமுறையாக நாங்கள் வந்து இதை இந்த கோயிலில் வழிபட்டிருக்கோம். இது வந்து க இந்த கோயிலோட பேர் வந்து அருள்மிகு ஸ்ரீ கண்ணபிரான் திருக்கோயில். இது வந்து வாலாஜாபாத் வலம்புரி விநாயகர் கோயில் தெருவில் இருக்குது. இது எங்கள் தெருவில் வாழற மக்களுக்கான பாதிக்கப்பட்ட கோயில் இது. இந்த கோயிலில் நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு வர வருமானத்தில் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச பணிகளை செய்துட்ருக்கோம். திருவிழாக்களை ஒவ்வொரு வருஷமும் அனுமன் ஜெயந்தி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் சொர்க்கவாசல் திறப்பு, புரட்டாசி மாத உற்சவ விழா, இது எல்லாமே எங்கள் செலவில் நாங்கள் எங்கள் இங்கே இந்த தெருவில் வாழற குடும்பத்தில் இருக்க அவங்க வந்து பாதிக்கப்பட்டு அதை நாங்கள் நடத்திட்டு வரோம். ஸோ இதை வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை சுற்றி இந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்த பலர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. இந்த ஆக்கிரமிப்பு பண்ண இடத்த நாங்கள் மீட்கிற நடவடிக்கைகளை ஏற்ப ஏற்பட்டிருந்தோம். ஒவ்வொரு இடத்துல இருந்த கல மாவட்ட நிர்வாகத்துக்கிடமும் பேரூராட்சி நிர்வாகத்துக்கிடமும் எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்து நாங்கள் முறையாக சட்டப்படி நாங்கள் வந்து முய மீட்கிற முயற்சியில் இருந்தோம். ஆனால் இதை பொறுத்துக்கு இதுக்கு இந்த மீட்கிற முயற்சிக்கு எதிர்க்க எதிராக இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து, எதிர்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் சே ஆளுங்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து இது இந்த முயற்சியை த தகர்க்கணும்னு நினச்சி உடனடியாக இதை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் எடுத்துட்டால் இந்த முயற்சியெலாம் த எங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் எங்களை இமீடியட்டாக மூணு நாளில் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க பல வகையில். நாங்கள் இது தொடர்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த மிரட்டுறாங்க, அடிக்க வராங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு அவங்க சிஎஸ்ஆர் கூட இது வரைக்கும் போடவே இல்லை. ஸோ இது இதையும் மீறி நாங்கள் வந்து ஏதாவது நடவடிக்கை ஏதாவது எடுத்துட போகிறோன்னு சொல்லிட்டு இந்த அறநிலையத்துறையில் இருக்க மாவட்ட அறங்காவலர் திரு கே தியாகராஜன் அவர்கள் இந்த அவங்கள ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்படுறாரு. மேலும் அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த கோயிலை உடனடியாக அறநிலையத்துறையை டேக் ஓவர் பண்ணணும்னு துடிக்கிறாரு. இதை மக்கள் எல்லாரும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
நிர்வாகத்தினரும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது வரைக்கும் நாங்கள் போராடுவோம்,
இது இது இந்த இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்தடுத்த சட்டப்பூர்வமான போராட்டங்களை முன்னெடுப்போன்றதை இதன் மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
முன்னெடுப்போம்.